Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல சத்து இல்லாத சக்திமேன்ல இருந்து புயல் காத்துல ரொமான்ஸ் பண்ற வரைக்கும் பல காமெடிகளை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். டெய்லி தண்ணி ஊத்தி பழகிட்டா இருங்க, மழை வந்தா நிறுத்த முடியுமா?
போங்கு ஐயா போங்கு.
வெங்காயம் வெட்டுறதுல தம்பி பிஹெச்டியே முடிச்சுட்டு வந்துருக்காரு.
தனநதுதனா தனதிரனாதிரனா.
பேங்கோட மெயின் பிரான்ச் உள்ளுக்குள்ளார இருக்குன்னு பார்த்தா புதர் தாங்க இருக்குது.
It's my life, it's now or never.
ஒரே நாள்ல நாற்பத்தாறு ஜோடி போட்டோ ஷூட் எடுக்க வந்தா பெரிய பெரிய விவிஐபிலாம் வர கல்யாணங்க. அதான் கேட்டெல்லாம் பாருங்க. டீ வேணுங்களா சார்? ஒரு நாலு சுத்து சுத்திட்டு தர வெயிட் பண்ணுங்க. இப்படி ஒரு விஞ்ஞானி தூங்கலாம்னு சொல்லி கொடுத்திருந்தா நான் எத்தனை நாள் கழுத்து திருப்பி தூங்கியிருக்க மாட்டேனேனா. அவங்க ஒரு தர்பூசணி ஸ்டார்னா இவங்க ஒரு பிஞ்சு தர்பூசணி ஸ்டார். கல்யாணத்துக்கு ட்ரெஸ் வாங்குறாங்களா இல்ல வீடு கட்ட சிமெண்ட் மூட்டை வாங்குறாங்களான்னு தெரியல. எல்லா சவுண்ட் எஃபெக்டையும் தாத்தா வாயிலே கொடுப்பாரு. அங்க ஒருத்தர் ஒரு போயிட்டாருங்க, போட்டு ஆடுற பாட்டா இந்த சமயத்துக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வரக்கூடாதுன்னு ஹெல்மெட் மாட்டிருக்காரு. படிக்க போறாரா இல்ல ஐபிஎல் பாக்குற? நாங்களே புயல் காத்து அடிக்குதுன்ட்டு ஓரமா நின்ன இந்த அங்கிள் வேற வந்து காலத்துக்கு ஏத்த மாதிரி கடைக்காரங்களும் அப்டேட் ஆகி போய்கிட்டே இருக்கிறீங்க. வெளியே தெரியுறது ஒரு ரூபம், உள்ள இருக்கிறது பல ரூபங்கள்.
சுந்தரனோ சூரியனோ இந்திரனோ.
போலீஸ் பாதுகாப்போட வந்து கையை தூக்கி ஒரு டான்ஸ் போட்டாரு பாருங்க. எங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணி சலூன் கடை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறோம். அங்க பாருங்க சார் கண்ணு முன்னாடியே. மனைவி ஆசையா பூ வாங்கி தாங்கன்ட்டு கணவர்கிட்ட கேட்க இந்த மாதிரி இருக்கணும் எல்லா கணவர்களும்.
ஐயா தொர ஐயா தொர இது சுயநல.
சக்திமான் வந்து எங்களை காப்பாத்த வரணும்னு பார்த்தா நாலு பேர் சேர்ந்து அவரை காப்பாத்தணும் போல. மொத மொத வீட்டுக்குள்ள பி எஸ் ஃபைவ் வருதுங்க, அதான் அரிசி தள்ளிட்டு வருது.
ஜிங்கிருத தங்கா ஜிங்கிருத தங்கா.
பக்கத்து போன்ல என்ன நடக்குதுன்னு அந்த ஆன்ட்டிக்கு தெரிஞ்சே ஆகணும். மாடலிங் பண்ற மாதிரி நடந்து வர சொன்னா தயிர் பாக்கெட்டு தவழ்ந்து போற மாதிரிலாம் வராங்க. வீட்டுல கூட அவ்வளவு டிசைன் இருக்காது போல, ஒரு தாடியில அவ்வளவு டிசைனு. ட்ரெயின்ல கதவு பக்கத்துல மட்டும் சீட்டு வந்துடவே கூடாதுங்க.
பழம்புரி பழம்புரி.
டப்பாவை உடைக்கவே முடியாதுன்ட்டு கடைக்கார கையில கொடுக்க எக்ஸாம் ஹாலில் வந்து சமோசா வித்தே ஒரு வீடு கட்டிட்டாருன்னா பாருங்களேன். ஸ்கூட்டியில முந்நூறு ஸ்பீட்ல போனீங்க, நான் ப்ரூஃப் வச்சிருக்கேன்ப்பா. எப்படி ஒரு பேக்கை இந்தியாவில் இல்ல இல்ல உலகத்திலே பார்த்துருக்க முடியாது. பந்தலுக்கு ஃபேன் போகணுன்ற அந்த அறிவு வந்துச்சு பாத்தீங்களா உங்களுக்கு?
எங்கூரு வந்து பாருடா.
நீங்க சொல்ல வர கருத்தை ஒரு இடத்துல நின்னு சொல்லுங்களாண்ணா.
காட்டவராய சொல்லமல்ல சாமி, ஐயனார் சாமி, கருப்பசாமி, மதுரை வீர சாமி.
சீரியஸா ஒரு விஷயத்தை வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் நீங்க எக்ஸாம் பேப்பர்ல எழுதுன டைலாக்கை விட இந்த டைலாக்லாம் நல்லா இருக்குதுங்களே.
ஃபைவ் மார்க் எல்லாமே ஈஸி. திறமைக்கு தேங்காய் பால் எல்லாத்தையும் எழுதி.
என்னடா டயலாக் இது?
பசங்க பக்கத்துல உட்காந்தா கேமரால வரவே முடியாது. இப்ப அந்த லேடி பக்கத்துல போய் உட்கார்றோம் பாருங்க. படிச்சு படிச்சு மண்டையில ஸ்டோரேஜ் பத்த முடியாதால இப்படி ஆயிட்டாங்க. ஸ்கூலு லீவ் விட்டாலும் விட்டாங்க, இவங்க தொல்லை தாங்க முடியல. ஒரு பேக் வாங்கினாதான் கட்டப்பை தூக்க வேண்டிய நிலைமை வரும்ட்டு மூணு பேக் வாங்கணும். இப்படி மூணு பேரும் வெறி கொண்டு பாக்குற அளவுக்கு முன்னாடி அப்படி என்னங்க நடக்குது?
அன்பின் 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 அன்பினில்
திருப்பி போட்டது கூட ஓகே, எப்படி முன்னூத்தி அறுபது டிகிரி திரும்பி ஜிப்பு போட்டிருப்பாங்களா? சார் உடம்பு ஆட்டி ஆட சொன்னா ஒரு டார்ச் லைட் ஆட்டி ஆடின்னு இருக்கிறார். இந்த மாதிரி பேட் ஐடியாலாம் வேணும்னு பிசிசிஐ வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கு. பாட்டு, டான்ஸ், மியூசிக் எல்லாத்தையும் ஒரே ஆளா பண்ணுவாங்க. வந்தவங்க அப்படி திடீர்னு திரும்பி போற அளவுக்கு இங்க என்ன நடக்குது? நான் இந்த மாதிரி ஆட சொன்னேன் மேடம், நான் அப்படிதானே ஆடுறேன். செட்டுக்கு வந்து அக்கா கதறி கதறி அழுவ, பக்கத்துல இருக்கிற போலீஸ்காரரு எல்லாரையும் ஒரே மாதிரி ஸ்டெப்பு போட சொன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க. சாப்பாட்டுக்கு தொட்டுக்க இல்லாம மீனை பார்த்து சாப்பிட்ற என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கேட்டா இந்த ஹைட்டு போதாதான்னு ஆடிக்கிட்டே போயிட்டு டிரான்ஸ்ஃபார்மர்ல மோதிட்டாங்க. தம்பி லைட்டா எடுத்து நெத்தியில பூசுங்கப்பான்னு சொன்னா மொத்தமா பூசிட்டாரு. மாப்பிள்ளை பொண்ணுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்க வந்தவங்களே இவர் ஸ்டெப்பு பார்த்து கத்துக்கிறாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரலாங்க, அதுக்குன்னு பாய்ஸ் ஹாஸ்டல்ல ஒய்ஃப் அவைலபிள்ங்கிற அளவுக்கு வரக்கூடாது. அவங்க அவங்களுக்கு திறமை இருக்குது, ஒரு ஒரு ஜோடியை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஆனா அவரு
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
அதான் இவ்வளவு தூரம் வந்தாச்சு சொல்லிருங்க.
ரெண்டு பேரும் சேர்த்து உங்களுக்குள்ள பூவை போட்டுக்கங்கன்னு சொன்னா
오빤 강남스타일. 강남.
இங்க கல்யாணம் நடக்கிற இடத்துல ஹெல்ப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, பெட்ஷீட் போட்டு படுத்து தூங்கினுறாங்க.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
அவ்வளோ நேரமா பார்த்து பேசி நம்பர் வாங்க இன்னொருத்தர் வாங்கிட்டு போயிட்டார். நான் கேட்டேன்னா இப்போ இந்த வண்டியில தான் வரணும்னு சொல்லி எங்களெல்லாம் ஐடி கார்டு எங்கன்னு கேட்குறீங்களே, இங்க பாருங்க அட்டை மட்டும் தான் சார் இருக்குது. நாளைக்கு ப்ராடக்ட் எல்லாம் காலியாக போகுது போல, அதான் இன்னைக்கே கூப்பிட்டு ஹாரன் அடிச்சா டென்ஷன் ஆகி ஓரம் போவாங்கன்னு பார்த்தா ஸ்வீட்டு மட்டுமே முப்பத்தி ரெண்டு ஐட்டம். அப்புறம் சாப்பாடு எப்படிங்க சாப்பிட்றது? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் யாரா இருந்தாலும் ஃபாலோ பண்ண போடுங்க, கவர்மெண்ட் வண்டியா இருந்தாலும் சரி. அது வரப்ப பானை உருண்டு ஓடிடக்கூடாது இல்லைங்க, அதான் கல் வச்சு முட்டு கொடுத்துருக்காங்க.
யார் என்று புரிகிறதா? இவன்
இங்க பாருங்க சார், இளைஞர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு மாடியில உழைக்கிறாங்கன்னு. அவரையும் போனையும் பிரிக்கவே முடியாதுங்க, லப்பர் பேண்ட் போட்டாச்சும் ஓட்டிடுவாரு. யாருங்க அந்த புத்திசாலி ஜேசிபிக்கு டேப் ஓட்டி வச்சிருக்கிறது? எப்படி ஒரு மாங்காவும் உங்க வாழ்நாள்ல சாப்பிட்டு இருக்க முடியாதுன்ட்டு சாப்பிட்டும் காமிக்க. இந்த அம்புக்குறி ஹேர் ஸ்டைல இன்னுமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
Night is dark, shadows fall, back the halls, and at the end there's only.
நான் கூட விழதான் போறாருன்ட்டு நாலு வாட்டி பிடிக்க போனா டான்ஸ் ஆடுறாராமா. கொட்டாங்குச்சில வடை சுட்ட ஒரே ஆளு நீங்க தாங்க. எத்தனை போனை தூக்கிட்டு போயிட்டு இருந்தா அவர் பூட்டு வாங்கி போட்டு பூட்டி இருப்பாரு. புள்ளைய பாத்துக்க முடியலன்றதுக்காக லாக்கர் உள்ளே அங்க போட்டு பூட்டி வைக்கிறது. இந்த மியூசிக்கை கேட்டவொடனே என் சின்ன வயசுக்கே போயிட்டேன். ஆனா அவரோட எக்ஸ்பிரஷனை பார்த்து திருப்பி வந்துட்டேன். இந்த சம்மர் லீவு விட்டாலும் விட்டாங்க, இந்த மாதிரி சம்பவம்லாம் நம்ம வாழ்க்கையில எப்ப நடக்கும்னு வியந்து போய் பாக்குறாங்க. ஓவர் பாப்புலேஷனுங்க, செடிக்கு ஒருத்தரவங்க உட்காந்து இருக்கிறாங்க. அவரும் எங்க ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி தானே, அப்புறம் அவருக்கு பத்திரிக்கை கொடுக்காம.
கல்யாணம்
எப்படி டிசைன் பயங்கரமா இருக்குதுங்களா? பின்னாடி பார்த்தா வத்திப்பட்டியில பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. காது வலின்னு டாக்டர் கிட்ட போக டோலோ மாத்திரை போட சொல்லியிருக்கிறாங்க.
போடுங்க சரியாயிடும்னாங்க. அதான்.
பத்து நிமிஷத்துல எப்படி சார் வெள்ளம் வரும்?
இப்படி ஆயிட்டேன்.
அவர் ஒரு டீ லவ்வருங்க. அவர் குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாதியில போடுங்கண்ணா. அந்த அக்காவுக்கு பொறாமலாம் இல்ல, பார்த்து லைட்டா வயித்தெரிச்சல். இங்க படிக்கிறோம், கொஞ்ச நாள்ல அங்க வேலை செய்ய போறோம். நல்லா உன்னிப்பா போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் குறுக்கால வரார். வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.